நாய்கள் சில சந்தர்ப்பங்களில் மனிதர்களை காட்டிலும் பொறுப்புணர்வுடனும் புத்திசாலித்தனமாகவும் நடந்து கொள்கின்றன. அவற்றின் சில அறிவார்ந்த செயல்கள் சாத்தியமான அபாயங்களை கூட தவிர்த்து விடுகிறது. அந்த வகையில் இந்த நாய் செய்ததை பாருங்க. ஒரு வீட்டில் அதன் உரிமையாளர் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை சார்ஜிங் போட்டுவிட்டு சென்றுள்ளார். சற்று நேரத்தில் சார்ஜரில் ஏற்பட்ட திடீர் பழுது காரணமாக சார்ஜர் தீப்பற்றி எரிய துவங்குகிறது. அந்த ஸ்கூட்டரின் மீது எளிதில் தீப்பற்றக்கூடிய துணியாலான ஒரு பொருளும் உள்ளது. சார்ஜரில் ஏற்பட்ட தீ சிறிது நேரத்தில் ஸ்கூட்டர் மீதுள்ள அந்த பொருளையும் பற்றி அங்கு மிகப்பெரிய ஒரு தீ விபத்து ஏற்படவிருந்த நிலையில் அங்கு உட்கார்ந்திருந்த நாய் சார்ஜர் எரிவதை பார்க்கிறது. சில வினாடிகள் தீயை அணைக்க யாராவது வர்றாங்களா என்று சுற்றுமுற்றும் பார்த்த அந்த நாய் யாரும் வராமல் போகவே உடனடியாக ஓடிப்போய் எரிந்து கொண்டிருந்த சார்ஜரின் பிளக்கை சுவிட்ச் போர்டில் இருந்து துண்டித்து தீயை அணைத்தது. சாத்தியமான ஒரு பெரும் தீ விபத்தை தனது விரைவான புத்திசாலித்தனமான செயலால் தவிர்த்த நாயை பலரும் பாராட்டி வரும் அதே வேளையில் பிளக்கை சுவிட்ச் போர்டில் இருந்து துண்டித்தால் தீ அணைந்துவிடும் என்று நாய்க்கு எப்படி தெரிந்தது என ஆச்சரியப்பட்டு வருகின்றனர்.